இந்திரன் தான் இழந்த செல்வங்களை மீண்டும் பெற தேவர்கள் மற்றும் அசுரர்கள் உதவியுடன் பாற்கடலைக் கடைந்தான். அவனுடைய செல்வங்கள் மீண்டும் கிடைத்தன. அத்துடன் கடலில் இருந்து பல பொருட்களும் கிடைத்தன. மகாலட்சுமி பாற்கடலில் இருந்து தோன்றினாள். அவளை திருமால் மணந்து கொண்டார். இறுதியில் கிடைத்த அமுதத்தை தேவர்கள் உண்டு அழியா நிலை எய்தினர். அமுதம் தோன்றுவதற்கு முன்னால் பாற்கடலில் நஞ்சு தோன்றியது. அத்துடன் நானாக பயன்படுத்திய வாசுகி பாம்பு தனது நஞ்சை கடலில் கக்கியது. ஹாலம் என்றால் நஞ்சு என்று பொருள். இரண்டு நஞ்சுகள், அதாவது ஹாலங்கள் சேர்ந்து உருவான கூட்டு நஞ்சு ஹாலஹாலம் என்று அழைக்கப்பட்டது. ஹாலஹாலம் என்பது தமிழில் ஆலாலம் என்று வழங்கி வருகிறது. ஆலாலம் தோன்றியவுடன் அனைவரும் அஞ்சி ஓடினர். சிவபெருமானை தஞ்சமடைந்து தங்களை காக்க வேண்டினர். தனது அணுக்கத் தொண்டராகிய